வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 18th March post market போட்டு பார்த்துடலாம். Market ஒரு சூப்பரான ரேலி, ஒரு பட்டாசான ரேலி. இந்த மாதிரி ரேலி இந்த ரீசெண்ட் டேஸில் யாரும் பார்த்துருக்க மாட்டோம். இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், மற்ற எந்த போர்ட்ஃபோலியோவாக இருந்தாலும் உங்களுக்கு மினிமம் 2% இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் 2% கூட இன்க்ரீஸ் ஆகலை, 0.5% தாங்க இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ண வேண்டிய டைமு. ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எதனால் Market இவ்வளோ ஒரு rally, more than 300 points increase ஆயிருக்குது. இப்போ வந்து Nifty வந்து எட்டி பிடிக்கிற தூரத்தில் தான் இருக்குது புல்லிஸ் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு, ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து என்னுடைய டெலிகிராம் சேனலில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். என்ன டைமுக்கு நான் போட்டிருந்தேன் அப்படின்னா, காலையில் 9:04 ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன் எஸ்டர்டே, அதாவது மண்டே. நம்ம இந்தியன் Market வந்து எவ்வளோ சாலிடாக இருக்குது, நம்ம இந்தியன் எக்கனாமிக் எவ்வளோ சாலிடாக இருக்குது அப்படின்ட்டு போட்டிருந்தேன். அது படிக்காதவங்க படிச்சு படிச்சு பார்த்துக்காங்க. இருந்தாலும் நான் வந்து இந்த வீடியோவில் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு ஃபர்தராக எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டுக்கு வந்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம சின்ராசு, அதாவது டேரிஃப் ட்ரம்ப்பு சைலண்டாக இருந்தாவே குளோபல் Market எல்லாமே ஏறுது. அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் நேற்றும் சரி, லாஸ்ட் ஃப்ரைடேவும் சரி. ஸோ இந்த கப்புள் ஆஃப் டேஸாகவே வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து எதையுமே நம்ம பேசலை, டேரிஃபை பற்றி எதையுமே பேசாமல் சைலண்டாக இருக்கிறாரு. அதனால குளோபல் Market எல்லாமே வந்து ரீபவுண்ட் ஆகிருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டேவும் அதே தான் நடந்திருக்குது. பட் இன்னைக்கு வந்து ஏதோ டீல் நடத்த போறாரு, அதை பற்றி நான் சொல்கிறேன். ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து பார்க்கும்போது Nasdaq almost 3%, sorry 0.3%, S&P 500 0.6%, Dow Jones 0.85% வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது. அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் அங்கே நடந்துட்டு இருக்கிற ஈவெண்ட்ஸும் சரி, அங்கே சம் இண்டிகேட்டர்ஸும் வந்து பாசிட்டிவாக நமக்கு வந்து சைன் கொடுத்துட்டு இருக்குது. அதாவது லாஸ்ட் வீக்கே வந்து US market more than 3% down ஆயிருந்துச்சு. But நம்ம இந்தியன் Market வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சு, 0.5% தான் டவுன் ஆயிருந்துச்சு. இதை பற்றி நான் பல வீடியோவில் நான் வந்து சொல்லிட்டேன். நான் யூஎஸ் Market இறங்குனதுக்கு நம்ம Market நல்லாவே வீக்காக இருந்துச்சுன்னா அங்கே 3% இறங்கும் போது இங்கே 4% இறங்கி இருக்கணும். பட் லாஸ்ட் வீக் நம்ம Market 0.5% தான் டவுனில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்லேருந்து வந்த இண்டிகேட்டர்ஸ், அதாவது dollar index, US 10 year bond yield, நம்ம இந்தியாவுடைய பாண்டு ஈல்டுமே வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக இருந்தது. ஓகேங்களா? அதுதான் மெயின். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market வந்து பார்க்கும்போது, அதாவது எஸ்டர்டே யூஎஸ் Market வந்து ஹைல க்ளோஸ் ஆனதுனால ஏசியன் Market நல்லாவே இருந்துச்சு. லைக் ஜாப்பனீஸ் நிக்கி 1.2% ஹைல இருந்துச்சு. Hang Seng index 2.5%, Shanghai index 0.5% ஹைல இருந்துச்சு. பட் ஏசியன் Market டில் இன்னைக்கு வந்து ஒரு Market வந்து 3 வருஷம் 4 வருஷம் லோ வந்து பிரேக் பண்ணிக்குது. எந்த Market அப்படின்னா இந்தோனேசியாவுடைய ஜகார்த்தா இண்டெக்ஸ். அங்கே வந்து சம் லோக்கல் இஷ்யூ, அவங்களுடைய எக்கனாமிக்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எக்கனாமிக்லாம் சரியில்லை அப்படிங்கிறனால ஜகார்த்தா இண்டெக்ஸ் தான் இன்னைக்கு வந்து 5 to 7% down ஆயிருக்குது. அதாவது 2021 லோவுக்கு வந்திருக்குது. ஓகே, அதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏசியன் Market எல்லாமே நல்லா இருந்துச்சு எக்ஸப்ட் ஜகார்த்தா இண்டெக்ஸு. நம்ம கிஃப்ட் Nifty வந்து ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் வந்து 150 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனது 100 பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு. 22,670 ஓப்பன் ஆச்சு. 22,670லேருந்து 22,850. ஸோ இந்த 1 மந்த் ஹையை வந்து இன்னைக்கு வந்து Nifty வந்து பிரேக் பண்ணிருக்குது. இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த லாஸ்ட் 5 மந்த்தாகவே வந்து ஒவ்வொரு எக்ஸ்பிரிலையுமே வந்து அந்த எக்ஸ்பிரியோடைய லோ வந்து பிரேக் பண்ணிட்டு போச்சு. பட் இன்னைக்கு வந்து, அதாவது இந்த மார்ச் சீரீஸோடைய எக்ஸ்பிரியோடைய ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? பட் இந்த மார்ச் எக்ஸ்பிரியில இன்னும் 10 நாள் இருக்குது, செஷன் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி பேங்க் Nifty இன்னைக்கு அவுட் பர்ஃபார்ம்ல இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா பேங்க் Nifty தான். 48,800 ஓப்பன் ஆனது. அதாவது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 49,000 பிரேக் பண்ணிட்டு 49,400 வரையும் போயிருக்குது பேங்க் Nifty. Sensex இன்னைக்கு ஃபைனலாக வந்து 1007 பாயிண்ட்ஸ் ஹைல க்ளோஸ் ஆகுது. 1.3535% 75,177 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 1.3% ஹைல க்ளோஸ் ஆகுது. 22,802 வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு பொறுத்தவரையும் ப்ராடர் இண்டிசஸ், அதாவது mid and small cap 2% ஹைல close ஆயிருக்குது ஈச். செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து ஹைல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது மெயினாக சொல்லணும் அப்படின்னா auto, capital goods, consumer durables, metal, power, realty, media எல்லாமே வந்து 2 to 3% ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது.
உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நான் ரிவ்யூ பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இன்னைக்கு உங்களுடைய போர்ட்ஃபோலியோ எம்எஃபாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, மினிமம் 1.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கணும். ஒருவேளை 1.5% ஏறலைங்க, என்னுடைய போர்ட்ஃபோலியோ 1% தான் வந்திருக்குது, இல்லை 0.5% தான் ஹையில் போயிருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லா செக்டாருமே வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 2%, 3%. Nifty யும் வந்து 1.3% வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty, அதாவது நீங்கள் ப்ளூ சிப் இண்டெக்ஸில் மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட 1.3% வந்திருக்கணும். ஓகேங்களா? பட் பிலோ 1% இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து ரிவ்யூ பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி இருக்கிற முக்கியமான நியூஸ் அதை பார்த்துட்டு எதனால் Market ஏறிச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்தோனேசியாவுடைய ஜகார்த்தா இண்டெக்ஸ் 7% இன்னைக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அதுலேருந்து ஒரு 3% வந்து ரெக்கவரி ஆயிருக்குது. அதாவது 2021 லோ வந்து பிரேக் பண்ணிருக்குது. அங்கே வந்து எக்கனாமிக் வந்து ரொம்பவும் ஸ்லோ டவுனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நியூஸு அங்கே இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து ப்ளூம்பர்க்கில் நான் படிச்சுன்னு சொல்கிறேன். எல்ஐசி வந்து ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து என்ட்ராகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மார்ச் 31st implement பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து எஸ்என்பி குளோபல், அதாவது Standard and Poor global ratings வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து லாங் டேர்ம் அவுட்லுக் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓலா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் 14 to 15% increase ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து 47 சம்திங் வந்துச்சு, இன்னைக்கு வந்து 53 ஆர் 54 வரையும் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த ப்ரீவியஸ் லோ வந்து பிரேக் பண்ணக்கூடாது ஓலாவை பொறுத்தவரையும். பட் அது அவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது வேற, அது வந்து ஃபண்டமெண்டல். இப்போ ஓலா பொறுத்தவரையும் லைக் 150, 160 அரௌண்டு போச்சு. அங்கேருந்து இப்போ வந்து 100 ரூபாய் இறங்கிருக்குது, மோர் தென் 100 ரூபாய் இறங்கிருக்குது. ஓலாவது வந்து பார்க்கும்போது 100 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்ல கிடைச்சிட்டு இருக்குது. பார்க்கலாம், ப்ரீவியஸ் லோ 45ங்கிறது பிரேக் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ஓலா வந்து ஃபர்தராக ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மொபிக்விக் அந்த ஸ்டாக்கும் வந்து லிஸ்டிங் ஒரு நல்ல ஒரு ரேலி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பிலோ இஷ்யூ ப்ரைஸ் கீழே வந்துச்சு. இது 230, 240 வந்துட்டு இன்றைக்கி வந்து 20% அப்பர் சர்க்கியூட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய ஸ்விங் பேக்கேஜில் அதை வந்து அதனுடைய ரெக்கமெண்டேஷன் நான் கொடுத்துருந்தேன். ஓலாவும் நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ எதனால் நம்ம Market ஏறிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து எக்கனாமிக் அப்புறமா வந்து ஃபண்டமெண்டல் இது ரிலேட்டடாக தான். டெக்னிக்கலாக நான் வந்து உங்ககிட்ட சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்டாக வந்து ட்ரம்ப் வந்து அவருடைய திருவாயை வந்து சைலண்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் அதனுடைய ரீசன் தான் குளோபல் Market எல்லாமே ஏறினதுக்கு மெயின் ரீசன். ட்ரம்ப் வந்து மறுபடியும் வந்து நான் டேரிஃபை பற்றி அவர் வந்து வாயை திறந்தாரு அப்படின்னா குளோபல் Market மறுபடியும் வந்து அடி வாங்க ஆரம்பிக்கும். பட் நம்ம Market கொஞ்சமாக தான் அடி வாங்கும், வேணா ஏற்கனவே அடிச்சு துவைச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் நம்ம லோக்கல் நியூஸுக்கு வரும்போது Rupee வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து 88 போனது, இப்போ வந்து 86.6 அரௌண்ட் இருக்குது. ஸோ 1 Rupee 40 பைசா வந்து நம்ம Rupee வந்து அப்ரிசியேட் ஆகிருக்குது. அது ஒரு positive news. Dollar index 103, 103.50ல இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து 110 போச்சு. 110லேருந்து இப்போ வந்து 6.5 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. 103.5ல இருக்குது. இது வந்து அனதர் ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்ததாக வந்து யூஎஸ்ஓடைய டாலர், சாரி, யூஎஸ்ஏவுடைய 10 year bond yield. Bond yield வந்து இப்போ ரீசெண்டாக வந்து 4.7 வரையும் போனது. இப்போ வந்து 4.2க்கு வந்துருக்குது. இதெல்லாம் பிலோ 4க்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பாசிட்டிவ் நியூஸ். இப்போ வந்து 4.2 அரௌண்டில் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை தவிர நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் சம் சாலிடான நியூஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து எஸ்டர்டே என்னுடைய டெலகிராமில் மார்னிங் Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, இந்தியாவுடைய ஜிடிபி, இந்தியாவுடைய ஜிடிபி வந்து 6.2% இருக்குது. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய எஸ்டிமேஷனே வந்து 6.5% தான். அவங்களுடைய எஸ்டிமேட்டுக்கு நியர்பை வந்திருக்குது. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டேட்டா. அதுக்கடுத்து வந்து Inflation. இப்போ ரீசெண்டாக வந்த கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷனும் வந்து 3.61% வந்துருக்குது. எஸ்டர்டே இந்தியாவுடைய WPI Inflation வந்துச்சு 3.21 3.28% வந்துருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு பெட்டரான Inflation. அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து பார்க்கும்போது ரெக்கார்டு ஹை ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஃபிஸ்கல் டெபிசிட். ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. ஓகேங்களா? பிரெண்ட் க்ரூடு, அதாவது க்ரூடு பொறுத்தவரையும் நாம் வந்து நம்ம உள்நாட்டில் கச்சா எண்ணெயெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணுறதில்ல. ஸோ நம்ம வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கு வந்து கல்ஃப் கண்ட்ரிங்களை நம்பி தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம அங்கேருந்து வாங்கும்போது நம்ம வந்து டாலராக தான் பே பண்ணுறோம். அப்படிங்கும்போது பிரெண்ட் க்ரூடு வந்து பிலோ $70 பெர் பேரலுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிமாண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது, அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஒபெக்கில் கூட இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவுடைய பாண்டு 6.75%ல இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சீப்பான ஒரு பாரோவிங் லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? பிஎம்ஐ டேட்டா, இந்த பிஎம்ஐ டேட்டாவும் நம்மளுது வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ இந்த நியூஸ் எல்லாமே இந்தியா வந்து ரொம்ப சாலிடாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான நியூஸ் தான். ஓகேங்களா? இது ஏங்க நீங்கள் இப்போ வந்து சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இந்த நியூஸை வந்து நான் எஸ்டர்டேவே நான் போட்டுட்டேன். பட் எஸ்டர்டே வீடியோவில் இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண கிடையாது. அதை பற்றி இன்னைக்கு Market ஏறதுனால இந்த டேட்டா வந்து உங்ககிட்ட நான் வந்து என்ன சொல்கிறது, வீடியோவில் வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ Nifty யோடைய லெவலுக்கு வந்துடலாம். இப்போ Nifty யை பொறுத்தவரையும் 1 மந்த் ஹைக்கு வந்துருக்குது. இப்போ வந்து strong resistance, very very strong resistance அப்படின்னு பார்க்கும்போது 23,000. ஓகேங்களா? இந்த 23,000 வந்து 23,100 இதுக்குள்ளே இருக்குது.
இந்த 23,000 வந்து 23,100க்கு மேலே Market போச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த ரீசெண்ட் லோவை வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரத்துக்கு இல்லை, ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதாவது நான் ட்ரெண்ட் லைன் போட்டு காட்டுறேன் டெக்னிக்கல் சார்ட்டில், அதை பாருங்கள். ஸோ 23,000 வந்து 23,100ங்கிறது வெரி வெரி ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நத்திங் டு வரி, நம்ம Market ஒரு நல்லாவே ஒரு ஹெல்த்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். பட் நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு சம் நியூஸ்லாம் வரப்போகுது. என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து சின்ராஸ் ட்ரம்ப் வந்து சம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லிக்கிறாங்க. அதாவது 3:30 AM Eastern time. So அந்த டைமில் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்டு அவர் ஏதோ டீல் சைன் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. புட்டின் கூட வந்து அவர் வந்து உக்ரைன் இஷ்யூ பற்றி பேசி வார் வந்து எண்டு கொண்டு வரதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு நல்லா நடந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து குளோபல் Market ஒரு அப் ட்ரெண்டில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப் டு ஏப்ரல் 1 வரையும், இல்லைன்னா மார்ச் எண்டு வரையும். ஏன்னா ஏப்ரல் 2 அன்னைக்கு வந்து ஒரு செக்மேட் இருக்குது. என்ன அப்படின்னா ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் எவ்வளவு டேரிஃப் அப்படின்னு America வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. பட் அதுவரையும் நம்ம Market ஏறினாலும் ஒரு 23,500 23,600ன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஏதோ ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ல இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக ஏதோ நியூஸ் கொடுத்தா கூட ஒரு 500 பாயிண்ட் இறங்குன்னு வச்சுக்கோங்க. 23,000 வந்துட்டு கூட மறுபடியும் மேலே ஏறிடும். ஆனால் ஏறாத Market இதே இடத்துல சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக ஏதாவது நியூஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஸோ எனிவே இப்போ நம்ம வந்து டெக்னிக்கலாக பார்க்கணும் அப்படின்னா 23,000 வந்து 23,100. அட் the same time நம்ம தொட்டுக்கிற ஊருக்கா மாதிரி நியூஸையும் வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? குளோபல் லெவலில் எந்த மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு அதையும் வாட்ச் பண்ணிக்கணும். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 22,500ங்கிறது ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? பேங்க் Nifty யும் வந்து இப்போ ரீசெண்ட் ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது. இப்போ வந்து 49,800 வந்து 50,000ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு பேங்க் Nifty க்கு. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 6:45 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா வரப்போகுது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 80 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் எஸ்டர்டே வந்து அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் Market லைவ் Market இல் Market ஏறிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து எஃப்ஐஸ் டேட்டா என்ன அப்படிங்கிறத நாம் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். எதனால் அப்படின்னா market more than 300 points increase ஆகிருக்குது. அப்படிங்கும்போது எஃப்ஐஸ் வந்து பை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, செல் பண்ணியிருப்பாங்க. பட் அதனுடைய வேல்யூ வந்து கம்மியாக பண்ணியிருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணணும். டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் பொசிஷன் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத அதையும் வந்து பார்க்கணும். ஸோ எதை தாங்க பார்க்கறது அப்படிங்கிற மைண்ட் வைஸ் கேட்குது. என்ன பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ரிஸ்க் எடுக்காமல் ரிஸ்க் சாப்பிட முடியாது. ஓகேங்களா? இப்போ ஃபர்தர் டேட்டா என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோடைய ஓவரால் OpenInterest வந்து பாருங்கள், புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, 18 க்ரோருக்கு இருக்குது. கால் சைடு வந்து 12.75 க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 22,700, 22,600, தென் 22,500 புட்டில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. கால் பொறுத்தவரையும் 23,000 காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். டே கேண்டில் பொறுத்தவரையும் இப்போ வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 49,500லேருந்து 49,600 இது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது பேங்க் Nifty க்கு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபுல் பாடியோடைய பாட்டம் அப்படிங்கும்போது 48,750ங்கிறது சப்போர்ட். Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதாவது Nifty பொறுத்தவரையும் இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் ஒன்று போட்டிருக்கிறோம் பாருங்க. அதாவது ஆல் டைம் ஹைக்கு வந்ததுலேருந்து இங்கே வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிச்சு. எப்போ அப்படின்னா செப்டம்பர் 27 அன்னைக்கு. அதுக்கப்புறமா வந்து அந்த ட்ரெண்ட் லைனுடைய டாப்பு என்ன லெவல் அப்படின்னா 24,800. இது வந்தது டிசம்பர் 16. பட் இந்த லெவலுக்கு மேலே போகலை. அதுக்கு அடுத்ததான் வந்து பாருங்கள், பிப்ரவரி 5 அன்னைக்கு 23,800 இதை வந்து பிரேக் பண்ணல. இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் லைனுடைய டாப் அப்படிங்கும்போது 23,000. ஸோ இந்த 23,000 வந்து 23,100 எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா கிளியர் கன்ஃபர்மேஷன் நமக்கு வேணும்ல. அது வந்து 100, அதாவது சம்டைம்ஸ் வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆகும். அதனால வந்து கிளியர் கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா 100 பாயிண்ட்ஸ் நம்ம வந்து அடிஷனலாக வச்சிருக்கணும். அப்படிங்கும்போது 23,000 வந்து 23,100. ஸோ இதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார் வந்து எப்படி வரணும்னா இப்படி பார் வர ஆரம்பிச்சிடும். இப்படி பார் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். அதாவது புல்லிஸ் பிரேக் அவுட்டுக்கு வந்து எட்டி பிடிக்கிற தூரத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் வரப்போகிற நாள் நமக்கு வந்து ஒரு குரூசியலான நாள், Wednesday, Thursday and Friday. So இதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நான் சொன்னது வந்து ஓவராலாக சொன்னேன். இப்போ இன்ட்ராடேவுக்கு பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் 22,850 22,900, தென் 23,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 22,650லேருந்து 22,600. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.